வணக்கம் அன்பு நேயர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மீண்டும் Krishna FM channel வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெருமகிழ்வும் ஆனந்தமும். இன்றைக்கி என்ன அப்படி சுவாரஸ்யமான செய்தியை கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது என் காதில் விழுது. ஆம் நேயர்களே, இன்றைக்கி என்ன தினம் அப்படின்னு கேட்டால் நீங்கள் எல்லாருமே சொல்லிடுவீங்க, இந்திய கடற்படை தினம் அப்படின்னு பெரும்பாலானவர்கள் சொல்லிடுவீங்க. ஆனால் இன்னொரு விஷயமும் இந்த இன்னைய சுவாரஸ்யமான செய்தி சொல்ல இருக்குது. ஆம், வரலாறு நேசிக்கிறவங்களுக்கு இந்த செய்தி மிகவும் உற்சாகத்தை கொடுக்கும். இன்னும் சொல்லப்போனால் நாம் பள்ளி நாட்களில் வரலாறை விரும்பி படிக்கிறோமா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஆனால் அப்புறம் கொஞ்சம் வயது ஆக ஆக தான் வரலாற்றின் மேல் தீவிரமான ஒரு ஆசை வருகிறது. அட, என்னென்னலாம் நமது தமிழர்கள் சாதிச்சிருக்காங்க, இல்லை வந்துட்டு நிறைய பேரை நம்ம உணரணும் அப்படின்னா வரலாறு தான். அதுக்கு நிறைய விஷயங்கள் நமக்கு வந்துட்டு அதுலேருந்து தான் நிறைய தகவல்கள் கிடைக்கும். சரி, இத்தனை பீடிகைகளுக்குமே அப்புறம் நம்ம இப்போ பார்க்க போகிறது நம்மை அப்படியே கட்டி ஆண்ட ராஜேந்திர சோழனை பற்றி தான். தெற்காசியாவையே தனது கடற்படையால் கட்டி போட்ட ராஜேந்திர சோழனை பற்றி தான் இன்றைக்கி இந்திய கடல் வரலாற்றோட உண்மையான பாட்டனா இன்றைக்கி நம்ம இந்த இதில் பார்க்க போகிறோம். நவீன தொழில்நுட்பமும் ரேடார் வசதிகளும் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களும் நிறைந்த இன்றைய காலகட்டத்துக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே கடலை தனது ஆளுகைக்குள்ளார கொண்டு வந்த ஒரு மாபெரும் வரலாற்றை நாம் நினைவு கூற வேண்டிய நாள் இன்னைக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்றைய கடற்படை தினம் கொண்டாடுறோம் இல்லையா, இன்னைக்கு அதையும் தாண்டி நமது ராஜேந்திர சோழனை நினைவு கூறுற ஒரு நாளாக கூட இது சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்தியாவின் கடல்சார் வலிமை அப்படிங்கிறது நேற்று தொடங்கியது கிடையாது. இது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஒரு தமிழன் தனது போர்க்கப்பல்கள் மூலமாக உலகிற்கு பறைசாற்றிய வீர வரலாறு அப்படின்னு சொல்லலாம். அந்த வரலாற்றோட நாயகன் மாமன்னன் ராஜேந்திர சோழன் தாங்க. கிபி 11ஆம் நூற்றாண்டில் ஐரோப்பிய நாடுகள் பலவும் கடல் வழிகளை கண்டறிய அப்படியே திணறிக்கிட்டு இருந்த காலம் அது. ஆனால் தமிழகத்தின் கங்கை கொண்ட சோழபுரத்திலிருந்து புறப்பட்ட ஒரு பெரும் படை வங்காள விரிகுடாவையும் கடந்து தென்கிழக்கு ஆசிய நாடுகள் வரை போய் வெற்றி கொடி நாட்டியிருக்குது. ராஜேந்திர சோழனோட இந்த துணிச்சலான பயணம் வெறும் நிலப்பரப்பை ஆக்கிரமிக்கிறது மட்டும்தானா, இல்லை நிலப்பரப்பை விரிவுபடுத்துவதற்கு மட்டும்தானா அந்த போர் அப்படின்னு கேட்டால் இல்லை. அது சோழ நாட்டோட வணிகத்தை பாதுகாப்பதற்கான ஒரு பெரும் மூலோபாய நடவடிக்கை அப்படின்னு சொல்லலாம். ராஜேந்திர சோழனின் கடற்படை அப்படிங்கிறது ஏதோ சில நூறு படகுகளை மட்டும் வச்சு இருக்கிற கூட்டமா அப்படின்னா அதுவும் இல்லை. அது மிக நேர்த்தியாக கட்டமைக்கப்பட்ட ஒரு இராணுவ பிரிவு அப்படின்னு சொல்லலாம்.
சரி, போர்க்கப்பல்கள் எதுக்கு? எதிரிகளின் கப்பல்களை தாக்கி அழிக்கும் திறன் கொண்டவை இல்லையா? போக்குவரத்து கப்பல்கள் எதற்காக? ஆயிரக்கணக்கான யானைகள், குதிரைகள் மற்றும் வீரர்களை ஏற்றி செல்லும் பிரம்மாண்டமான களங்கள் அப்படின்னு சொல்லலாம் போக்குவரத்து கப்பல்கள். சரி, அடுத்து உணவு வழங்கல் கப்பல்கள். இப்படி தனித்தனியாக ராஜேந்திர சோழன் வச்சிருக்காரு. போர்க்கப்பல்கள் தனியாக வச்சிருக்காரு, எதிரிகள் கப்பல்களை தாக்கி அழிக்கிறதுக்கு. போக்குவரத்து கப்பல்கள் எதுக்காகனா அங்கே இருக்கிற ஆயிரக்கணக்கான யானைகள், குதிரைகள், அப்புறம் வீரர்களை ஏற்றி போகிறதுக்கு பிரம்மாண்டமான களங்களாக அந்த போக்குவரத்து கப்பல்கள் தனியாக வச்சுருக்காரு. அப்புறம் உணவு வழங்கல் கப்பல்கள்னு தனியாக வச்சுருக்காரு. மாதக்கணக்கில் கடலில் தங்கி இருக்கும் வீரர்களுக்கு உணவு தேவைப்படும் இல்லையா? அவங்களுடைய உணவு தேவையை பூர்த்தி செய்வதற்காக, அதுக்கப்புறம் மருத்துவ தேவையை பூர்த்தி செய்வதற்காக அதுக்குன்னு தனியாக ஒரு கப்பல் வச்சுருந்திருக்காரு. நவீன திசை காட்டிகள் இல்லாத அந்த காலத்தில் வான்வழி விண்மீன்களையும் கடல் நீரோட்டங்களையும் காற்றின் திசையையும் மட்டுமே கணிச்சு பல்லாயிரம் மைல்கள் பயணித்த தமிழர்களின் கடல்சார் அறிவு அப்படிங்கிறது இன்றைக்கும் கூட உலக ஆய்வாளர்களை அப்படியே வியப்பில் ஆழ்த்தி வச்சுருக்குங்க. வங்கக்கடல் அப்படிங்கிறது ஒரு பெரிய சோழ ஏரி அப்படின்னு கூட சொல்லலாம். ராஜேந்திர சோழனின் ஆட்சி காலத்தில் சோழர் கடற்படையின் வலிமை எப்படி இருந்தது அப்படின்னா, இந்தியாவோட கிழக்கு கடற்கரையிலிருந்து மலேசியா, இந்தோனேசியா வரையிலான வங்காள விரிகுடா பகுதி முழுவதும் சோழர்களின் முழு கட்டுப்பாட்டில் இருந்தது அப்படின்னா எவ்வளவு வியப்பான விஷயமா நமக்கு தோணுதுல. அந்நிய கப்பல்கள் எதுவுமே சோழர்களின் அனுமதியின்றி அந்த பகுதியை கடக்க முடியாது அப்படிங்கிற நிலையே அப்போ இருந்ததாங்க. இதன் காரணமாக தான் வரலாற்று ஆசிரியர்கள் வங்கக்கடலை சோழ ஏரி அப்படின்னே அழைச்சிட்டு வராங்க. சோழர்களின் வணிக கப்பல்கள் சீனாவோட வர்த்தகம் செய்வதற்காக இடையில இருந்த ஸ்ரீ விஜய சாம்ராஜ்யம், இன்னைக்கு அது இந்தோனேஷியா, மலேசியா அப்படின்னு அழைக்கப்படுது, அது தடையாக இருந்துச்சாம். வரிகளை உயர்த்தியும் வணிகர்களை துன்புறுத்தியும் வந்துட்டு இருந்தாங்க. இதனை எப்படியாவது ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு ராஜேந்திர சோழன் நினைச்சாரு. கிபி 1025ஆம் ஆண்டில் பெரும் கடற்படையோட புறப்பட்ட சோழப்படை அலைகடல் தாண்டி போய் ஸ்ரீ விஜயத்தை தாக்கியது. மன்னன் சங்கிராம விஜயதுங்கர்வர்மனை தோற்கடிச்சு அவனது யானை படைகளையும் கருவூலங்களையும் நுழைவாயிலில் இருந்த வித்யா தோரணத்தையும் கைப்பற்றினாங்க. ராஜேந்திர சோழனின் மெய்கீர்த்திகள் அவர் கைப்பற்றிய நாடுகளை பட்டியலிடுது. என்னன்னா, கடாரம், அதாவது இன்னைக்கு மலேசியாவில் இருக்கிற கெடா அப்படிங்கிற இடம் இருக்கு இல்லையா, அதான் கடாரம். பண்ணை, அதாவது சுமத்ரா தீவில் பனாய்னு இருக்குது, அந்த பனாய்ங்கிற இடம் தான் பண்ணை. மலையூர், அது ஜம்பி. மாப்பாலம், மாபப்பாலம் தெற்கு பர்மா அது.
சரி, இப்படி பல துறைமுக நகரங்களையும் ராஜேந்திர சோழன் வீழ்த்தினதுனால தான் கடாரம் கொண்டான் அப்படின்னு அழியா புகழை ராஜேந்திர சோழன் பெற்றிருக்கார். இன்று நாம் கொண்டாடுற இந்திய கடற்படை வலிமைக்கு 1971 போரோ அல்லது காலனித்துவ காலமோ மட்டும் தொடக்க புள்ளியாக இருந்ததானா அதுவும் இல்லை. அதற்கு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தெற்காசியாவையே தனது குடையின் கீழ் கொண்டு வந்த ராஜேந்திர சோழனை இந்திய கடல்சார் வரலாற்றோட உண்மையான முன்னோடி அப்படின்னு சொல்லலாம். நவீன இந்திய கடற்படைக்கு தந்தை என்று சத்ரபதி சிவாஜியை சொல்லுவாங்க. ஆனால் தெற்காசியாவையே தனது கடற்படையால் கட்டி ஆண்ட ராஜேந்திர சோழன் தாங்க இந்திய கடல் வரலாற்றில் உண்மையான பாட்டன். நம் வரலாறு வெறும் மண்ணால் மட்டுமல்ல, கடல் அலைகளிலும் நமது பெயர் எழுதப்பட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் நம்புறீங்க தானே? உலகின் தலைச்சிறந்த கடற்படை வீரர்களான நம் முன்னோர்களின் அறிவையும் வீரத்தையும் நினைவு கூர்ந்து நம்ம இந்த நாளில் பெருமை கொள்வோம். அன்பு நேயர்களே, இந்திய கடற்படை தின நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்வதோடு நாம் இன்னைக்கு நமது முன்னோரான நம்மை மிகவும் அற்புதமான பல விஷயங்களும் வாழ்த்தி வந்த ராஜேந்திர சோழனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அன்பு நேயர்களே, இப்படியான சுவாரஸ்யமான தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா? அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக வாட்ஸ்அப் சேனலை பின்பற்ற வேண்டும். அதாவது சி வெற்றிவேலுடைய வாட்ஸ்அப் சேனல் உங்களுக்கு லிங்க்கு வந்து நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதை நீங்கள் வந்துட்டு பின்பற்றினீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இன்னும் வரலாற்று தகவல்கள் நிறைய வந்துட்டு அதில் நீங்கள் வாசித்து தெரிஞ்சுக்கலாம் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் அற்புதமான ஒரு வரலாற்று பதிவோடு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளையவேணி கிருஷ்ணா. வணக்கம் அன்பு நேய சொந்தங்களே. நன்றி நேயர்களே.